வெள்ளம் வரும் முன்னே. மலைப்பிரதேசம் ஒன்றில் நடந்து சென்று கொண்டிருந்த மனிதன் ஒருவன் கால் தவறி விழுந்து விட்டான். விழுகின்ற பொழுதில் அதிர்ஷ்டவசமாக அவன் அந்த மலைச்சரிவிலிருந்த ஒரு மரத்தின் விழுதை பற்றி கொண்டான். இப்பொழுது அவன் அந்த விழுதிலே தொங்கிக் கொண்டிருக்கிறான். அந்த மரத்தின் உச்சியில் இருந்த தேன் கூட்டில் இருந்து சொட்டு சொட்டாக தேன் வடிந்து கொண்டிருந்தது. அவனும் அந்த தேனை குடிப்பதற்காக அங்குமிங்கும் அசைந்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்திலே அவன் கீழே பார்த்தால் அது அகல பாதாளமாக இருந்தது. மேலே பார்த்தால் அங்கு ஒரு கருப்பு எலியும் வெள்ளை எலியும் அவன் பிடித்திருந்த விழுதை அரித்துக் கொண்டிருந்தன. அப்பொழுது அவன், கடவுளே என்னை காப்பாற்றுங்கள் என கதறி அழுதான். அப்பொழுது, நான் தான் கடவுள், நீ கையை விடு, நான் காப்பாற்றுகிறேன் என ஒரு அசரீரி வார்த்தை கேட்டது. அவன் மீண்டும், கடவுளே என்னை காப்பாற்றுங்கள் என கூச்சலிட்டான். அப்பொழுதும், நீ கையை விடு, நான் காப்பாற்றுகிறேன் எனும் அசரீரி கேட்டது. அவன் சில வினாடிகள் யோசித்துவிட்டு, மேலே வேறு யாராவது இருக்கிறீர்களா என கத்திக் கேட்டான். ஏனெனில் அவனது நம்பிக்கை அந்த அளவிற்கு தான் இருந்தது. என்றோ ஒரு நாள் அவன் அந்த பள்ளத்தாக்கின் உள்ளே விழத்தான் போகின்றான். ஆயினும் அவனால் அந்த கைகளின் பிடியை விட்டுவிட முடியவில்லை. இதுதான் நமது தற்போதைய நிலவரமாகும். நாம் உயிர் எனும் இந்த விழுதிலே தொங்கிக் கொண்டு இருக்கின்றோம். இரவு பகல் எனும் இரண்டு எலிகள் இந்த விழுதை அரிப்பதில் மிகவும் மும்முரமாக இருக்கின்றன. எப்பொழுது அவற்றின் வேலை முடிவடைகின்றதோ அப்பொழுது நமது கதையும் முடிவடைந்துவிடும். வாழ்வின் முடிவிலே என்ன உள்ளது என்பது நமக்கு புரியாத ஒரு புதிராக உள்ளது. இவற்றின் இடையிலே அங்கும் இங்கும் கிடைக்கும் சிறு சிறு மகிழ்ச்சிகளுக்காக அலைந்து கொண்டு இருக்கின்றோம். கையை விடுவது என்றால் என்ன? நாம் நமது தலையினுள் எவ்வளவோ எண்ணக் கருத்துக்களை நிரப்பி வைத்திருக்கிறோம். அவற்றை விட்டுவிட நாங்கள் தயாராக இல்லை. இந்த எண்ணக் கருத்துக்கள் எல்லாம் நமக்கு சிறு வயதிலிருந்து மற்றவர்களால் புகட்டப்பட்ட விஷயங்களே அன்றி நமது சொந்த அனுபவம் அல்ல. யாரோ ஒருவர் மேலே சொர்க்கம் உள்ளது என்றார். நாமும் அதனை நம்பினோம். இன்னொருவர் உனது அவஸ்தைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் நீ உனது போன பிறப்பில் செய்தவற்றின் கர்ம பலன் என்றார். நமக்கு போன பிறப்பிலே நடைபெற்ற ஒன்றுமே நமது நினைவில் இல்லை. இருப்பினும் உங்களுக்கு அது எவ்வாறு தெரியும் என நாம் ஒரு பொழுதும் கேட்கவில்லை. காலம் காலமாக சொல்லப்பட்டதை செய்து கொண்டு வருகின்றோம். அவற்றை ஏன் செய்கிறோம் என்ற கேள்வியை எழுவதில்லை. உண்மை பொருளை விட்டு மற்றைய எல்லாவற்றையும் பற்றி கொண்டோம். ஒரு காலத்திலே ஒரு முனிவர் இருந்தார். அவர் ஒரு பூனை வளர்த்தார். அவர் தியானம் செய்யும் போது அந்த பூனை அவருக்கு தொல்லை கொடுத்தது. எனவே தியானம் செய்வதற்கு முதலில் அந்த பூனையை அவர் வெளியே உள்ள ஒரு மரத்திலே கட்டி வைப்பது வழக்கமாக இருந்தது. அங்கிருந்த மக்களுக்கு அவர் தனது அறையை மூடி உள்ளே இருந்தார் என்பது மட்டுமே தெரிந்திருந்தது. உள்ளே அவர் உட்கார்ந்து எவ்வாறு தியானம் செய்கிறார் என்பது பற்றிய விவரங்கள் ஒன்றும் அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆனால் மக்கள் அவர் மேல் மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்திருந்தார்கள். ஒரு நாள் அந்த முனிவர் சமாதி அடைந்து விட்டார். அதன் பின்னர் அந்த ஊர் மக்கள் அந்த முனிவருக்கு ஒரு திருவிழா நடத்தினார்கள். அந்த திருவிழாவின் முக்கிய அம்சமாக பூனை கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஊர் மக்கள் எல்லோரும் கூடி ஒரு பூனையை தேரில் ஏற்றி ஊரெல்லாம் சுற்றி வந்து பின்னர் ஒரு மரத்திலே கட்டுவார்கள். பின்னர் குறிப்பிட்ட நேரத்தின் பின்னர் அந்த பூனையை மீண்டும் தேரில் ஏற்றி செல்வார்கள். ஆனால் யாரும் ஏன் இவ்வாறு செய்கின்றோம், அதனால் நமக்கு என்ன பயன் என்ற கேள்வியை கேட்க துணியவில்லை. எல்லோரும் செய்தார்கள் என்ற காரணத்தினாலே அதனை செய்தார்கள். ஆனால் அந்த முனிவர் தினமும் செய்த முக்கியமான அம்சமான தியான பயிற்சியையும் அதன் காரணமாக அவர் அனுபவம் செய்த அமைதி, திருப்தி என்பன பற்றியும் யாரும் அக்கறைப்படவில்லை. செய்கின்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் எல்லாம் தானாகவே சரியாகிவிடும் என நம்பினார்கள். நமது வாழ்வில் நாம் மாற்றங்களை பெரிதாக விரும்புவதில்லை. தினமும் காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு வேலைக்கு செல்வோம். மாலையில் வீடு திரும்பியதும் சிறிதளவு வீட்டு வேலைகளில், தொலைக்காட்சி பார்ப்பதில் நேரத்தை செலவு செய்துவிட்டு பின்னர் நித்திரைக்கு போய்விடுவோம். மறுநாளும் ஏறத்தாழ அதே போன்றுதான் இருக்கும். அவ்வாறே போய்க் கொண்டிருக்கும் பொழுது வார இறுதி நாட்கள் வரும். அந்த நாட்களில் பிறந்த நாள் விழாக்கள், திருமண வைபவங்கள் என கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள் நடைபெறும். வார இறுதி நாட்கள் முடிவடைந்த பின்னர் மீண்டும் அதே வட்டம் ஆரம்பமாகும். இப்பொழுது இந்த வட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது என்பது நமது நம்பிக்கை மற்றும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடாது என்பது நமது விருப்பமுமாகும். ஆனால் ஒரு நொடி பொழுதிலேயே எல்லாம் தலைகீழாக மாறக்கூடிய சாத்தியம் எப்பொழுதும் இருந்து கொண்டே வருகிறது. அதையிட்டு சந்தேகம் இருந்தால் பத்திரிகையை எடுத்துப் பாருங்கள். எத்தனையோ மக்களது தினசரி வாழ்க்கை ஒரு கணப்பொழுதிலே தலைகீழாக மாறியிருப்பதை பார்ப்பீர்கள். ஆனால் விபத்துக்களும் விபரீதங்களும் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கு முன்னர் நாம் அவற்றை புரிந்து செயல்பட்டால் அதுதான் விவேகமாகும். இந்த மாறிக்கொண்டிருக்கும் உலகிலே அந்த மாறாத உண்மையைக் கண்டு அதனுடன் நம்மை இணைத்துக் கொண்டால் நாமும் நமது வாழ்விலே ஏற்ற தாழ்வற்ற ஒரு சீரான வாழ்வை வாழ முடியும். இதனை நாளை செய்யலாம் என பிற்போட முடியாது. சுவர் உள்ளபோதே சித்திரம் தீட்டுங்கள். வாழ்க்கை உள்ளபோதே நிறைவை அனுபவியுங்கள்.